சொன்னதாக சொல்கிறேன் அதுதான் சொன்னது ஏன்னா இன்றைக்கி ஒன்று பேசுவார் நாளைக்கு ஒன்று பேசாமல் நம்ம சொன்னேன் அவரோட புத்தியே அவ்வளோதான் சார் எனக்கு இருந்த கொஞ்சம் கொஞ்சம் மரியாதையும் போயிடுச்சு நமக்கு தோணும் சில நேரத்தில் தமிழ் தேசத்துக்காக இன்றைக்கும் வலுவாக நின்று இருக்காரு அப்படின்னு சில நேரங்களில் ஆனால் அதுக்காக என்ன முயற்சி எடுத்தாருன்னு யோசிக்கும்போது கேள்விக்குறியாகுது உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய கிடைக்கிது அந்த வாய்ப்புகளை நீ பயன்படுத்துறது கிடையாது பயன்படுத்தாமல் உங்கள் கூட இருக்கிற உங்கள் நிர்வாகிகளை ஏமாற்றி ஏமாற்றி நீ வந்து உன்னோட சுய லாபத்துக்காக ஒரு நாள் ஐசூஸில் வருவ இன்றைக்கி பார்த்தா ஃபா ஒரு நாள் ஃபார்ச்சுனரில் வருவ இன்றைக்கி வந்து டாடா கம்பெனியோட பிரிட்டிஷ் பிராண்ட் ஒன்று வாங்கினாங்க ரேஞ்ச் ரோடு அந்த ரேஞ்ச் ஓரில் ஏதோ ஒரு மாடல் வச்சிருக்காரு இதுக்குள்ள காசு எங்கேருந்து வருது நீ சினிமாவில் சம்பாதிச்சு இப்போ அப்போ சம்பாதிச்சதா அவர் ரெண்டரை கோடி சம்மன் கொடுத்தாங்க அந்த ரோவர் கார் ரெண்டரை கோடி அனுமான் இன்னிக்கிற இயக்குநர்க்கே அவதாங்க அதுவும் ஹிட்டு கொடுத்தாங்க அது கூட அவர் ஏற்கனவே என்ன ஒரு அஞ்சு வருஷம் இருக்குமா இருபது வருஷம் வந்து அம்மா இருபது வருஷம் இருபது வருஷம் இருபது வருஷம் என்ன சம்பளம் கொடுத்துருவாங்க லட்சத்தில் கொடுத்துருவாங்க அதை வச்சு ரோவர் வாங்க முடியும் அந்த ஐசிசு கார் வச்சிருந்தாரு முன்னாடியே அதே நாற்பது லட்சம் அதுக்கு என்னமா அதுக்குள்ள வாட்ஸ் இன்கம் சோர்ஸ் ஆஃப் இன்கம் ஒன்று இருக்கணும்ல இல்லை அது எங்கேருந்து வருது அந்த கேள்வி வரணும்ல சார் யாருக்காக இருந்தாலும் வரணும் சார் ஜெயனா கிட்ட வந்து வை பிரிவு கொடுத்தாங்களா இல்லையா